கடல் சீற்றம் காரணமாக கடற்கரைக்கு செல்ல குமரியில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
ஆ வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மற்றும் நாளை ஆகிய இரண்டு நாட்கள் இரண்டு நாட்களிலும் அனைத்து கடற்கரை கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அனைத்து கடற்கரை கிராமங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து கடற்கரையிலும் இயல்பை விட அதிகமாக இந்த கடல் சீற்றம் என்பது இருக்கும் என்று தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. குறிப்பா அந்த எச்சரிக்கையானது தென் மாவட்டங்கள் முழுவதுமே கொடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான கடற்கரை கிராமங்கள் அனைத்து கடற்கரை கிராமங்களுக்கும் ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி மூன்று கடற்கரை கிராமத்துக்கு கிராமத்துக்கும் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆஹ் பலத்த காற்று வீசுவதோடு கடலோர பகுதியில் வந்து அதிகமாக கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடல் கொந்தளிப்பு வந்து அதிகமான கொந்தளிப்புடன் காண வாய்ப்புள்ளதா வாய்ப்புள்ளது என்றும் மீனவர்களும் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும், மேலும் குமரி சுற்றுலா தலமான கன்னியாகுமரி உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து போவதை செல்வதை வந்து தவிர்க்க வேண்டும் எனவும் தற்போது மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இது இதற்கு முன் இதற்கு முன்பு இதற்கு முன்பு கொடுக்கப்பட்டுள்ள கடல் சீற்றத்தில் எச்சரிக்கையை தவறி சென்ற அரு ஐந்து மருத்துவ மாணவர்கள் மற்றும் இரண்டு தேங்காய்பட்டணம் பகுதியில் இரண்டு பேருமான ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் இது இரண்டாவது முறையாக தற்போதும் மாவட்ட ஆட்சியர் வந்து எச்சரிக்கையுடன் இந்த செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.